வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பு சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இப்போது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பதிவை கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பின்பு தான் நான் இந்த பதிவை பதிவிறக்கம் செய்தேன். இதை பார்த்து நீங்களும் பயன்பெற வேண்டும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெளிவாக நீங்களே புரிஞ்சுக்கலாம். நீங்களே இந்த குடுவையை செய்து உங்கள் வியாபார தொழில் வீட்டிலும் வைத்து பலனை பெற்று நீங்கள் இன்பமாக சந்தோஷமாக வாழ இது வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவாகும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட வர்ற ஆளுங்கிற பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க அன்பர்களை, வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்ப்போம். அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்களேன்.
அன்பர்களே, இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பதிவாகும். அடுத்தவர்களுக்கு கொடுத்து நான் அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம்தான், வெற்றி கண்டதுக்கு அப்புறம்தான் நான் இந்த பதிவை பதிவு போடுவேன். இது நீங்களே பார்த்தும் பயன்பெறலாம், இல்லை நீங்களே செஞ்சும் பயன்பெறலாம். உங்களால் செய்ய முடியல, எனக்கு இந்த மாதிரி என்னால் முடியாத சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா எங்கள் கிட்டவும் நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த குடுவையை. அப்பேற்பட்ட ஒரு அருமையான இது. இது வரைக்கும் எத்தனையோ பேர் இதில் பலன் கண்டிருக்காங்க. உங்கள் வியாபாரம், தொழில் ஸ்தலம், வியாபாரத்தில் நஷ்டம், எனக்கு வந்து எந்த ஒரு வியாபாரமும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு லாபமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குடுவையை வாங்கி வையுங்க. நூறு சதவீதம் இல்லாட்டி நீங்களே செய்யலாம். நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அது மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இப்போ வேலைக்கு போகிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, பைசா நிற்க மாட்டேங்குது, கடன் மேலே கடன் தான் வந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு கடனை சரி கட்டவே முடியல, வர்ற செலவு வர்ற ப பணம் மாதமாகாததுக்கு முதல்ல செலவாயிருது, பத்து ரூபா மிச்சமாகணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி வீட்டிலையும் வச்சுக்கலாம். வியாபார ஸ்தலத்துக்கு ரொம்ப உகந்தது. அதே போல் வீட்லேயும் நான் வீட்டில் வச்சீங்கன்னா கெட்ட சக்திகள் போய் நல்ல சக்தி வந்து உங்களிடம் பணங்கள் ஏராளமாக பொ புழங்கும், புழங்கிக் கொண்டே இருக்கும் உங்களிடம். என்னது நான் வந்து கண்ணார கண்டு என் குருநாதர் சொல்லியிருக்காரு, அது போல தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள் அன்பர்களே. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கள் அன்பர்களே. நம்ம ப வீடியோவை தொடர்ச்சியாக பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் இருக்குது, அதுக்காக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் இதில் நான் மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால் மட்டும்தான் அதுக்கு சக்தி ஏறும். எங்களிடம் வாங்கினா நாங்கள் உச்சரித்து வச்சுருப்போம், அதனால் சக்தி இருக்கும். இது வந்து நான் உங்களுக்கு இதையே தெளிவாக சொல்கிறேன் அன்பர்களே, நீங்களே பார்த்து பயன்படலாம். நல்ல ஒரு நாட்டு ஒரு கடையில் இந்த மண் விளக்கெல்லாம் விற்கும் பார், அந்த கடையில் போய் சிறுசாக ஒரு சின்ன ஒரு மண்பானை, சிறுசாக ரொம்ப கைக்கு ஒரு கைக்கு அடக்கமாக காத்தி விளக்கு சோடு தான் இருக்குது, அந்த மாதிரி ஒரு மண்பானை ஒன்றை வாங்கிக்கங்க. வாங்கிட்டு வந்து மஞ்சளை மஞ்சள் தண்ணியில் கழுவி சுத்தமாக காய வச்சு எடுத்து வச்சுக்குங்க. எடுத்து வச்சுட்டு நான் சொல்கிற வேர்கள் எடுக்கணும்.
வெட்டி வேர் வந்து நான் தமிழ் மருந்து கடை, நாட்டு மருந்து கடையில் வெட்டி வேர் கிடைக்கும். அது ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினீங்கனாலே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொடுப்பாங்க, ஒரு பத்து இருபது ரூபாய்க்கே கொடுப்பாங்க, வாங்கிக்கங்க. அது போக வில்வ வேர் நல்ல ஒரு பௌர்ணமி நாளோ அமாவாசை நாளோ அல்லது வெள்ளிக்கிழமை நாளோ ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் காப்பு கட்டி வில்வ வேர்க்கு ஒரு ஒரு சும்மா ஒரு இன்ச்சளவுக்கு ஒரு துண்டு எடுத்துகிட்டு வாங்க. எதுவுமே வந்து ஆயுதம் கொண்டு எடுக்கக்கூடாது. ஒரு கல்லை கொண்டு ஒரு ம மர இதை இதை வச்சாதான் நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு வரணும். அதே போல் வெள்ளருக்கும் வேரும் அப்படித்தான் ஒரு நல்ல நாளில் காப்பு கட்டி நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க எடுத்துகிட்டு வாங்க. அதே போல் அருகம்புல் வேறு கிடைக்கி, அருகுகள் எங்கேயும் இந்த கிராம சைடுகளில் நிறைய இருக்கும். அதை கையில் பிடுங்குனீங்கன்னா கீழே வேரோட வரும். வேரோட வர்ற வேரை கொஞ்சம் தோண்டி கூட வேர் கொஞ்சம் எடுத்துக்கங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு துண்டை ஒரு மூணு துண்டை எடுத்துக்குங்க. அப்புறம் ஏலக்காய் கொஞ்சம், அப்புறம் உங்களுக்கு பச்சை கற்பூரம், அதே போல் லவங்கப்பூ, லவங்கப்பட்டை, இதெல்லாமே அந்த மண்பானைக்குள்ளே நீங்கள் போட வேண்டியது வரும். அதே போல் அந்த வேரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் சொன்ன வெள்ளை இருக்கிற வேர், வெட்டி வேர், அருகம்புல் வேர், இந்த வேரை எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் தண்ணியில் நல்லா கழுவி நீங்கள் அர்த்தர் குங்குமம் பூசுங்க. மேலே பூசி அர்த்தர் குங்குமம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பூசி அதுக்கு ஒரு சந்த ஒரு சந்தன பொட்டு வச்சுருங்க. இப்போ தங்காம சந்தன பொட்டு குங்குமம் போட்டு வச்சு அந்த ஒரு இஞ்சு வேருக்கு நான் சொன்ன அந்த மூணு வேருக்குமே போட்டு நீங்கள் மண்பானைக்குள்ளே போட்டுட்டு அதே கடையில், நாட்டு மருந்து கடையிலேயே உங்களுக்கு துணி கிடைக்கி, சிவப்பு துணி அல்லது வெள்ளை துணி, காடா துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் மஞ்சளை பூசிக்கிங்க. மஞ்சளை பூசி காய வச்சு அந்த துணியை எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நாள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே அதில் தயார் பண்ணி வச்சுட்டு அமாவாசை நாளோ பௌர்ணமி நாளோ வெள்ளிக்கிழமை நாளோ நீங்கள் இதைய செய்யணும். செஞ்சு அந்த எல்லாமே வந்து அந்த கலசம் சிறுசு சின்ன சொன்ன பாருங்க, மண் சட்டி மண் கலசம், அதுக்குள்ளே எல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை அல்லது பௌர்ணமியோ அமாவாசை நாள்லையோ நல்லா உங்களுக்கு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அதையெல்லாம் செய்யணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் கொடுக்குற மந்திரத்தை நீங்கள் தொழில் ஸ்தலமாக இருந்தாலும் சரி வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி அந்த மந்திரத்தை நல்லா கேட்டுங்க. ஓம் ஹ்ரீம் வசி வசி வியாபார வசி குரு குரு வியாபார வசிய ஹ்ரீம் வியாபார வசிய ஆகர்ஷ்ணியா ஆகர்ஷ்ணியா சுவாக என்று ஒரு ஆயிரத்தி எட்டு முறை இதுக்கு உரு கொடுங்க. உரு கொடுத்தீங்கன்னா அந்த கலசத்துக்கு சக்தி ஏறிக்கு. நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் கொண்டு போய் தொழில் தொழில் ஸ்தலத்துலேயோ வியாபார ஸ்தலத்துலேயோ அல்லது உங்கள் வீட்டில் பணமே தங்கலை அப்படிங்கிற உங்கள் வீட்டில் வந்து ஓ பீரோக்குள்ளேயோ அல்லது பூஜை அறை இருந்தால் அந்த பூஜை அறையிலையோ நீங்கள் வச்சுட்டு டெய்லியும் நீங்கள் சா சாம்பிராணி தூவமே காட்டணுங்கிறதுல ஒரு பத்தி பற்ற வச்சு மனசார சாமி படங்களுக்கு காட்டுவீங்க. நீங்கள் வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் தொழில் ஸ்தலமாக இருந்தாலும் காலையில் அதே போல் அதுக்கும் காணிச்சிட்டு வச்சுட்டு கல்லாப்பெட்டிக்குள்ளே வைக்கிறனால நீங்கள் வச்சுக்கலாம், சும்மா சிறுசாக தான் இருக்கும்.
நல்லா துணியை போட்டு மஞ்சள் ம மஞ்சள் துணியில் என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் நூலை ஒரு நூல் வெள்ளை நூலாக இருந்தாலும் சரி மஞ்சளை பூசி அந்த நூலில் ஒரு கொம்பு மஞ்சள் கட்டிக்கிங்க. கட்டிட்டு அதுக்கு ஒரு சிவப்பு போட்டு அந்த கொஞ்சம் கொம்பு மஞ்சளுக்கு வச்சுட்டு நீங்கள் நீட்டாக கட்டி எடுத்து ஒரு உருண்டை போல் நீங்கள் வச்சிடுறீங்க. வச்சுட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே கம்மியாகி உங்களுடைய வியாபாரம் பெருகும். இதை நான் கண்கூட கண்டது. அதுதான் மந்திரம்னு சொல்லி மீண்டும் ஒரு தடவை நான் மந்திரத்தை சொல்கிறேன், நீங்களே கேட்டுங்க. ஓம் ஹ்ரீம் வசி வசி வியாபார வசி வசிய குரு குரு வியாபார வசிய ஆகர்ஷணியா ஆகர்ஷணியா சுவாக என்று ஆயிரத்தி எட்டு உரு நீங்கள் கொடுக்கணும். இந்த நீங்கள் ரெக்கார்டு பண்ணி வச்சாலும் சரி, நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு ஒரு ஆயிரத்தி எட்டு உரு மல்லிகைப்பூவில் கொடுத்து நீங்கள் உங்கள் பூஜை அறையிலையோ கல்லாப்பெட்டியிலையோ அல்லது வியாபார ஸ்தலத்தில் சாமி படத்து முன்னாடியோ வச்சுருங்க. அப்புறம் தொழில் ஓட்டத்தை நீங்களே இப்போ கண்கூட பார்ப்பீங்க. நான் இதை அடுத்தவர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவு பதிவு பண்ணியிருக்கேன். இது போல் எங்களிடம் நீங்கள் வந்து வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், உங்களால் முடியல அப்படிங்கிற செஞ்சு கொடுப்போம். நீங்கள் வாங்கி உங்கள் க கல்லாப்பேட்டையிலேயோ அல்லது வியாபார ஸ்தலத்துலேயோ நீங்கள் வச்சுக்கலாம். எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நாங்கள் செஞ்சு கொடுத்தோன்னா நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதுக்கு டெய்லியும் ஊதுபத்தி சாம்பிராணி காட்டினாலும் சரி, இல்லை ஊதுபத்தி தான் என்னால் காட்ட முடியும்னாலும் சரி, காட்டிட்டு மனசார வணங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அமோகமான வெற்றிகள் கிடைக்கும். அதுபோல் எங்களிடம் வந்து கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், சகல சர்வ வசியம் ஜாதகம் பார்த்து சொல்லு பலன் சொல்லப்படும். மற்றும் உங்களுடைய எண்ணற்ற குறைகள் எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக நாங்கள் தீர்வு கொடுப்போம். ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். திருமண தடை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபாரம் ஓடலையா, தொழில் நடக்கலையா, இல்லை உங்களுக்கு திருமண தடையா, இல்லை திருமணத்தில் ஜாத ஜாதகத்தில் ராகு அது தோஷமா, அனைத்துக்கும் எங்களிடம் தீர்வுகள் உண்டு. உடனுக்குடன் இதை செய்து நீங்கள் பயன்படுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணிக்கங்க, தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே எனக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்குது. இந்த வீடியோவில் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்களே பார்த்து நிறைய இது போல் ஆன்மீக தகவல்கள் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இந்த வீடியோவுக்கும் நீங்கள் ஒரு லைக் பண்ணிருங்கள் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு ஆன்மீக தலைப்பில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.